அனைவருக்கும் வணக்கம். சின்னதாக ஒரு வீடியோ. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 அடிக்கு மேலே வளர்ந்து ஒரு நாட்டு பீக்கங்காய் வெரைட்டி அங்கே பார்த்துருப்போம். அது வீடியோ அனுப்புனா இல்லைன்னு தெரில. பட் இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 2 அடி தாண்டி ஒரு வெரைட்டி போயிட்டுருக்கு. இதுவும் நாட்டு பீக்கங்கான்னு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து முடிஞ்சிருச்சு. நிறையா சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டோம். இலை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சமையலுக்கு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டோம். சரி, இது நாட்டே இது கிடையாதுன்னு. அப்புறம் ஒரு காய் லைட்டாக காஞ்சிச்சு, முத்தி விட்டது. நமக்கு தெரியாமல் முத்தி போச்சு. அதை நம்ம எடுத்து பார்த்தா உள்ள விதை நல்லா இருந்துச்சு. சரி, இதையும் கொஞ்சம் விதைக்க விடலாம்னு இப்போ தான் விட்டுட்ருக்கேன் ஒன்றா. இந்த கொடிக்குன்னு பார்த்தீங்கன்னா இலை வித்தியாசமாக இருந்தனால நான் எதுவுமே பண்ணல. அங்கங்கே கொடி ஓடிட்டு இருந்துச்சு, அங்கங்கே காய் வச்சிட்ருக்காங்க பாருங்கள். காய் கூட அவ்வளோ பராமரிப்பு பண்ணல, நிறையா சொத்தை இருக்கும். கொடி கீழே ஓடினாலும் இப்படி அதே அங்கே வலையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா லென்த்து நல்லாயிருக்கும். இது வந்து மார்னிங் குளோரியில் ஒரு பூ பூத்துருக்கு, அழகாக இருக்குது. இது பாருங்க, அந்தாண்ட எப்படி போயிட்டுருக்கு. இந்தாண்ட இந்த மிளகா செடிலாம் ஆக்கிரமித்து அப்படியே போயிட்டுருக்கு. இது வந்து நிறைய காய் நாங்கள் அறுவடை பண்ணிட்டே ஆயிடுச்சு. அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம கருப்பு மிளகா சூப்பராக வந்துட்டுருக்கு. இந்த செடி அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்கிறதுக்காக என்ன பண்ணேன்னா, நான் பக்கத்துலேயே நுரப்பிக்கங்காய் போட்டேன். இது நுரப்பிக்கங்கால லென்த்தான வெரைட்டி. சரி, இதுக்காக நான் பராமரிப்பு பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். இப்போ அதுவே சூப்பராக ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இது பாருங்கள், இது வந்து நுரப்பிக்கங்காய் 2 அடிக்கு மேலே 3 அடி வர ஒரு வெரைட்டி. 2 விதை தான் கிடச்சிச்சு. அது இப்போ போட்டு வந்துட்டுருக்கு. 3 அடி கூட தாண்டல ஒரு காய் வச்சுருக்கு. செடியோட லென்த்தே அவ்வளோதான். இதை நம்ம அறுவடை பண்ணிடுவோம் கொஞ்ச நாளில். இது சின்னதாக இது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் இது பண்ணுது. ஒரு சீட்ஸ் இன்னும் கொஞ்ச நாளில் எடுத்துருவோம். சீட்ஸ் உள்ளே இருக்குது, அதனால் நாட்டு ரகமாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. சேல்ஸ் பண்ணவங்களுமே நாட்டு ரகமான விதைகளை யூஸ் பண்ணுறவங்க தான். இலை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் கவனிக்கல, அவ்வளோதான். இதுக்கு உரம் எதுவுமே கொடுக்கல, பராமரிப்பும் இல்லை, எந்த வளர்ச்சிக்கும் கொடுக்கல. இது தானாக வந்து கொடியில் சரி இங்கே வந்துருச்சேன்னு கொடியில் ஏற்றி விட்டது தான். இந்த ஒரு நூல் மட்டும் தான் நான் கட்டி விட்டது இருக்குது.
நல்லா 2 அடி தாண்டி போயிட்டுருக்கு. அந்த வெரைட்டியை விட இது கொஞ்சம் லென்த்து நல்லாவே வருது. அதை நம்ம கீழே தான் விட்டுருந்தோம், அதனால் லென்த்து ஃபுல் லென்த்து நமக்கு தெரியல. அதுக்கும் உரமும் கொடுக்கல, ஏன்னா உரம் கொடுத்தா இங்கே அழுகிறதுன்னு. இது எவ்வளோ லென்த்து வந்திருக்குன்னு நம்ம அப்புறமா அளந்து பார்க்கணும். இந்த கிழங்கு வெரைட்டிஸ் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொன்றா அதுக்கு மேலே தான் அறுவடை பண்ணணும். இது வந்து ப்ளூபெர்ரி தக்காளி சூப்பராக வந்துகிட்ருக்கு. இங்கே பழுச்சுன்னா அடியில் பிங்க் கலரில் இருக்கும், மேலே பிளாக் கலரில் இருக்கும். பார்க்க சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் இந்த ஒரு கையில் எப்படியோ காப்பாற்றிட்டுருக்கேன். என்ன பண்ண போகிறதுன்னு தெரில. நான் காசி தக்காளி நல்லா ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. வெள்ளரிக்காய் போட்டிருந்தா எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ மறுபடியும் ரெடி பண்ணணும். இங்கே நீட்டை பீக்கங்காயும் 9 அடி வர பொல்லங்காய் விதை வாங்கியிருக்கேன். இதுக்கு மேலே தான் போட்டு பார்க்கணும். அவ்வளோதாங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.